மாநில அரசு பணியாளர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டமே அறிமுகப்படுத்தப்பட வேண்டும், ஓய்வூதியம் இல்லாத பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழக அரசு மத்திய அரசாங்கத்தினுடைய ஓய்வூதிய திட்டம், பழைய ஓய்வூதிய திட்டம், பங்கேற்பு ஓய்வூதிய திட்டம் இந்த மூன்றையும் ஆய்வு செய்து ஒரு புதிய திட்டத்தை அறிவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டு அந்த குழு சார்பில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த விஷயத்தை பொறுத்தளவில் இந்த மாதிரி ஆய்வுகள் என்பதை விடுத்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தையே பல மாநில அரசுகள் அறிவித்துள்ளது போல தமிழக அரசும் அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே சமயத்தில் அரசை ஆதரிப்பதால் பலனடையக்கூடிய சில சங்கங்கள் ஒரு புதிய திட்டத்தை அறிவிக்குமாறு வேண்டுகோள் விடுத்திருப்பதாக தெரிய வருகிறது. ஆகவே தமிழக அரசு எல்லாவற்றையும் முடித்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தையே நடைமுறைப்படுத்த முன்வர வேண்டும். இரண்டாவதாக, ஊதியம் என்பது மிக முக்கியமான ஒரு காரணியாகும் ஒரு பணியாளருடைய தொழிலாளருடைய வாழ்க்கையில். chennai மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் போராடினார்கள். இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தை பதினாறாயிரமாக குறைத்ததை எதிர்த்து போராடினார்கள். மாநகராட்சி நிர்வாகத்திடமிருந்து அவர்களை பிரித்து தனியார் கம்பெனிக்கு ஒப்பந்தத்திற்கு விட்டார்கள். இந்த ரெண்டையும் எதிர்த்து போராடினார்கள். ஒன்று, அரசு நிர்வாகம்தான் பணியாளர்களுக்கு இருக்க வேண்டும், அது தனியாருக்கு இருக்கக்கூடாது. இரண்டாவதாக, விலைவாசிக்கேற்ப உயர்ந்த ஊதியத்தை தான் பணியாளர்கள் தொழிலாளர்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் ஊதிய குறைப்பு ஏற்கத்தக்கது அல்ல. இதை tamilnadu அரசு பணியாளர் சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. அரசு பணிகளிலேயே மிக அடிப்படை பணியாளரான தூய்மை காவலர்கள், தூய்மை பணியாளர்கள், குடிநீர் திட்ட பணியாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு நல்ல ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வருகிறது. தனியாருக்கு கொடுத்தால் அதுவும் போய்விடும், அடிமைகளாக மாற்றப்பட்டு விடுவார்கள். எனவே இரண்டாவது முக்கியமான கோரிக்கையாக தொகுப்பூதியம், மதிப்பூதியம், அவுட் சோர்சிங் தரக்கூடிய அத்துணை பணியாளர்களுக்கும் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கை. மூன்றாவதாக, தனியாருக்கு அரசு நிர்வாகங்களை மாற்றவே கூடாது என்பது மூன்றாவது முக்கியமான கோரிக்கை. நான்காவதாக, பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய பொது விநியோக திட்டத்தில் சரியான எடையில் பொருள்களை மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக புளூடூத் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
சரியான எடையில் ரேஷன் கடைகளுக்கு பொருள்கள் வந்தால்தான் சரியான எடையில் மக்களுக்கு கொடுக்க முடியும். ஆனால் மக்களுக்கு சரியான எடையில் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிற தமிழக அரசு ரேஷன் கடைகளுக்கு அளிக்கக்கூடிய பொருள்களை ப்ளூடூத் மூலம் சரியான எடையில் கொடுப்பதற்கு மறுத்து வருகிறது. இதுவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். எனவே சரியான எடையில் ரேஷன் கடைகளுக்கு பொருள் வர வேண்டும். நியாய விலை கடைகளை நிர்வாகம் செய்யக்கூடிய அனைத்து துறைகளையும் ரத்து செய்துவிட்டு தனி துறையாக அறிவிக்கப்பட வேண்டும். அதில் உள்ள பணியாளர்கள் அத்துணை நியாய விலைக்கடை பணியாளர்களையும் ஊதிய குழு வரம்பிற்குள் கொண்டு வர வேண்டும் என்கிற கோரிக்கை. ஐந்தாவதாக, டாஸ்மாக் பணியாளர்கள் தமிழ்நாட்டினுடைய வருமானத்தில் மிக பெரும்பான்மையான வருமானத்தை ஈட்டி கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு சட்டப்படியும் நிரந்தர ஊதிய விகிதம் வழங்கப்படவில்லை. மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தேர்தல் உறுதிமொழிப்படியும் வழங்கப்படவில்லை. இந்த ரெண்டையும் வழங்காத நிலை கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும். உடனடியாக அவர்களுக்கு நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, சாலை பணியாளர்கள் பத்தாயிரம் பேர் திராவிட முன்னேற்ற கழக அரசால் நீக்கப்பட்டு மீண்டும் பணியில் சேர்க்கப்பட்டு ஆஹ் பணியமர்த்தம் செய்யப்பட்டு மீண்டும் அதிமுக அரசால் நீக்கப்பட்டு மீண்டும் பணியில் சேர்க்கப்பட்டார்கள். அதனால் ஏற்பட்ட பாதிப்பு இன்று வரை போக்கப்படாமல் இருந்து வருகின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக சிறப்பு காலமுறை ஊதிய விகிதம் பெறக்கூடிய சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், பட்டு வளர்ச்சி துறையில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், இப்படி பல்வேறு பேர் தொகுப்பூதியத்திலே பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நிரந்தர காலமுறை ஊதிய விகிதம். இந்த மாதிரியான கோரிக்கைகளை எல்லாம் வடித்தெடுத்து மாநில அளவில் மிகப்பெரிய கோரிக்கை மாநாட்டை நடத்துவதற்காக தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் முடிவு செய்துள்ளது. அந்த மாநாட்டை நடத்துவதற்கான இடம், தேதி ஆகியவற்றை முடிவு செய்வதற்கும் அந்த மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளில் பிரதான அரசியல் கட்சிகளை அழைத்து அந்த மாநாட்டை நடத்துவதற்கு தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் முடிவு செய்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக வருகிற நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுக்குழு நடைபெறும். அந்த பொதுக்குழுவில் மாநில நிர்வாகிகள் தேர்தலும் மாநில கோரிக்கை மாநாடு நடத்துவதற்கான இடம், நாள் உள்ளிட்ட விஷயங்கள் இறுதி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.